வணக்கம். Astro Tamil Leo channel Leo M Sivaraman. புத்தாண்டு ராசி பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிங்க, ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியோடு ஷேர் பண்ணி வீடியோவை முழுசாக பாருங்கள். மிதுன ராசி அன்பர்களின் புத்தாண்டு பலன்கள் ஏற்றமா மாற்றமா என்பதை இப்போது காண்போம். ஏற்றமே காண்ப காணப்படுகிறது. ராசிக்கு பத்தாம் இடத்தில் சனீஸ்வரன் பகவான் இருப்பதால் இந்த வருடம் நீங்கள் அயராது உழைத்து முன்னேற வேண்டிய வருடமாக இருக்கும். இந்த வருடம் முழுவதும் சனி பகவான் பத்தாம் இடத்தில் இருப்பதால் கவனத்துடன் வேலையில் செய்து முன்னேற்றம் கண்டிப்பாக காண முடியும். ஆண்டின் தொடக்கத்தில் ஜனவரி மாதம் முதல் ஜூன் மாதம் வரை ஜென்மகுரு இருப்பதால் சில குழப்பங்கள், ஆரோக்கியம் மற்றும் அலைச்சல் இருக்கலாம். ஆனால் ஜூன் மாதத்திற்கு பிறகு குரு பகவான் தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் வருவதால் இது ஒரு பெரிய பாக்கியமாக கருதப்படுகிறது. செல்வங்கள் குவியும், தர்ம சிந்தனை அதிகரிக்கும், பொருளாதாரம், நிதி நிலைமை, ஃபைனான்ஸ் அண்ட் ஹெல்த். இந்த ஆண்டுக்கு முதல் ஆறு மாதத்திற்கு பணப்புழக்கம் சீராக இருந்தாலும் ஜென்ம குருவால் எதிர்பாராத மருத்துவ செலவுகள் அல்லது முதலீடுகளில் அதிக கவனம் தேவைப்படும். ஜூன் மாதத்திற்கு பிறகு குரு பகவான் தனஸ்தானத்திற்கு செல்வதால் தனத்தில் பெரிய பிரகாசமான ஒரு வாய்ப்புகள் அமையும். இது உங்களுக்கு பணவரவை அள்ளித்தரும். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் நிதி நிலைமை ஸ்திரமாகவும் கூடும். கடன் சுமை குறையும். சனி மற்றும் ராகுவின் ஒன்பதாம் இடத்துக்கு தொடர்பால் வெளிநாடு தொடர்பான தொடர்புகள் மூலமாகவும் தந்தை வழியாக மூலமாகவும் நிதி ஆதாயம் கிடைக்க வாய்ப்புகள் அதிகம் உள்ளது. தொழில் மற்றும் உத்தியோகம், கரியர் அண்ட் ப்ரொஃபஷன். சனி பகவான் பத்தாம் இடத்தில் கர்மஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் உத்தியோகத்தில் பொறுப்புகளும் வேலை பளுகளும் அதிகரிக்கும். ஆனால் நீங்கள் சோர்வடையாமல் உழைத்தால் உங்கள் திறமைக்கு நிரந்தரமான அங்கீகாரமும் பதவி உயர்வும் நிச்சயமாக கிடைக்கும். இடமாற்றம் அல்லது துறை மாற்றம் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. வியாபாரம் மற்றும் சுய தொழில் செய்பவர்களுக்கு தொழிலில் அதிக கவனம் செலுத்த வேண்டியது அவசியம். ராகுவின் ஒன்பதாம் இடம் சஞ்சாரம் புதிய வாய்ப்புகளை, தொலைதூர பயணங்களையும் லாபகரமாக ஒப்பந்தங்களை கொண்டு வந்து சேர்க்கும். பலன் உழைப்புக்கேற்ற பலன் கண்டிப்பாக கிடைக்கும் என்பதில் எந்தவித ஐயமும் கிடையாது. குடும்பம் மற்றும் உறவுகள், ஃபேமிலி அண்ட் ரிலேஷன்ஷிப். கேதுவின் மூன்றாம் இடம் சஞ்சாரத்தால் உங்களுக்கு புதிய தைரியத்தை கொடுக்கும். இளைய சகோதர சகோதரிகள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். நீண்ட காலமாக பேசாமல் இருந்த உறவுகளுடன் மீண்டும் இணையும் வாய்ப்பு கிடைக்கும். ஜென்ம குருவின் சஞ்சாரம் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகளை தள்ளி போடலாம். ஆனால் ஜூன் மாதத்திற்கு பிறகு திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் உறுதியாக நடக்கும். குடும்பத்தில் குழப்பம் நீங்கி அமைதி நிலவும். கல்வி மற்றும் ஆரோக்கியம், எஜுகேஷன் அண்ட் ஹெல்த்.
மாணவர்களுக்கு இந்த ஆண்டு மிகுந்த மிகுந்த உழைப்பு தேவை. உயர்கல்வி மற்றும் ஆராய்ச்சி மாணவர்களுக்கு ராகுவின் ஒன்பதாம் இடம் சஞ்சாரம் பெரிய வாய்ப்புகளையும் வெளிநாட்டு படிப்புகளையும் பெற்றுத்தரும் என்பதில் ஐயமில்லை. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆண்டின் முதல் பகுதியில் உடல்நிலையில் கவனம் தேவை. ஜென்மகுரு காரணமாக சோர்வு, அலைச்சல் இருக்கலாம். மன அழுத்தத்தை குறைக்க தியானம் செய்வது மிகவும் நல்லது. உணவு பொ உணவுப் பொருட்களை தரமான உணவுப் பொருட்களை சாப்பிடுவது நல்லது. ராகு, கேது மற்றும் முக்கிய கிரகங்களின் பலன்களை, மேஜர் பிளானட்டரி பொசிஷனை இப்பொழுது பார்ப்போம். பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் குரு ராகு பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் உங்களுக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டமான வாய்ப்புகள் கிடைக்கும். ஆன்மீக பயணங்களுக்கு செல்ல அதிகமான வாய்ப்புகள் உள்ளது. தந்தை உறவு தந்தை வழி உறவு பலப்படும். கேது மூணில் இருப்பதால் துணிச்சலும் தைரியமும் அதிகரிக்கும். சிறு முயற்சிகளில் கூட பெரிய வெற்றிகள் கிடைக்க வாய்ப்பு உண்டு. இந்த வருடம் முழுவதும் உங்களுக்கு நல்லபடியாக இருக்க ஆஸ்ட்ரோ தமிழ் லியோ சேனல் சார்பாக வாழ்த்துகிறோம். வாழ்க வளமுடன். நன்றி. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோடு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, நன்றி, வணக்கம்.